Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ Để không bỏ lỡ những video hấp dẫn சூழ்ச்சி ஆரியனுக்கு தெரியும் இருட்ட நம்ம சூரியனுக்கு தெரியும் நம்ம எல்லா வவிப்பனக்கு தானே வரணும் கேட்கும் போது தராதவனுக்கு

மதத்தை பார்த்து மதிப்பவன மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல் எங்கிருந்தோ வரும் சங்கிகள பொங்கி பொகைய விடு ஸ்டாலின் குரல் நான் முதலிட்டேன் Çünkü alanyer muçum முதல்ல இருக்கும் ஒன்னா நம்பர்ல டிஆர் பாலுங்கிற பேர் இருக்கும் அதுக்கப்புறம் ப்ளூ பட்டன் இருக்கும் ப்ளூ பட்டன் அமைக்கணும்னா ஓட்டு விட்டுதான் வணக்கம் The <coughs> first <coughs>